இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம கேட்க போற கதை அனைவர் மனதையும் உருக வைக்கும் கதை. ஒரு அழகான சென்டிமெண்டான ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரி, இந்த கதையை கேட்கலாமா? அன்று இரவு என் அக்காவின் அறைக்குள் ஒருவர் அதிகாரத்துடன் நுழைந்து சென்றதை பார்த்தபோதுதான் முதன்முறையாக அவரை நான் கவனிக்கிறேன். விருந்தெல்லாம் முடிந்து சொந்தக்காரர்கள் எல்லோரும் போயும் அவர் மட்டும் நாற்காலியில் அப்படியே உட்கார்ந்திருந்தார். அம்மாவும் பாட்டியும் தொடங்கி வீட்டில் எல்லோருமே அவரை சுற்றியே இருந்தார்கள். என்னை ஒருத்தர் கூட கவனிக்கவில்லை. என் அக்கா கூட அவர் பக்கத்திலேயே ஒட்டி கொண்டிருந்தாள். ஒரே நாளில் என்னை எல்லாரும் கவனிக்காமல் போனதற்கு காரணமான அவர் மீது எனக்கு கோபம் வராமல் இல்லை. யாரோ சொன்னார்கள் அவர் என் அக்காவின் புருஷன் என்று. அவர் என் மாமா என்று எனக்கு அப்போதுதான் தெரிந்தது. அன்றைய தினம் என் அக்காவின் கல்யாணம். பாயசம் வைக்கும் இடத்தில் வாசனையை பிடித்து அலைந்த எனக்கு அன்று அக்காவின் கல்யாணம் என்பதே மறைந்து போயிருந்தது. அப்படித்தான் என் எட்டாவது வயதில் நான் என் அக்காவின் கல்யாண விருந்தை சாப்பிட்டேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு என்னோடு ஒளிந்து விளையாடியும் சண்டை போட்டு கொண்டும் இருந்தவள் இவள். என்னை விட பன்னிரண்டு வயது மூத்தவள் என்பதால் அவள் எனக்கு அம்மாவாகத்தான் இருந்தாள். பாவாடையும் சட்டையும் மட்டுமே போட்டுக்கொண்டு திரிந்தவள் அன்று அவளை விட கனமான பட்டுப்புடவை கட்டியும் நிறைய நகைகள் போட்டுக்கொண்டும் அவரோடு சேர்ந்திருப்பதை பார்த்தேன். என்னுடையதாக மட்டுமே இருந்த அக்காவை தட்டி பறிக்க வந்த ஒரு கெட்டவனாகத்தான் அன்று என் மனதில் என் மாமாவின் உருவம் இருந்தது. அப்படி அக்காவின் கல்யாணம் முடிந்து இன்று பதினேழு வருடங்கள் ஆகிவிட்டன. அவர்களின் முதலிரவில் அக்காவோடு நானும் படுத்து உறங்க வேண்டும் என்று நான் அடம்பிடித்து அழுததை சொல்லி அக்கா இப்போதும் என்னை கிண்டல் செய்வாள். எனக்கு உரிமையாக கிடைத்த பொரித்த கோழிக்காலை மாமாவுக்கு அம்மா கட்டாயப்படுத்தி ஊட்டினதும் அதுவரைக்கும் பாலில் பூஸ்ட் போட்டு எனக்கு மட்டும் கொடுத்த பாட்டி இன்னொரு கோப்பையில் மாமாவுக்கும் பூஸ்ட் கொடுத்தார். இதை பார்த்ததும் சீக்கிரமே மாமா எனக்கு எதிரியாகிவிட்டார். விருந்தெல்லாம் முடிந்து அக்கா மாமா வீட்டுக்கு போகும் நாள் என்னை கட்டிப்பிடித்து ரொம்ப அழுதாள். காரணம் புரியவில்லை என்றாலும் நானும் கூட அழுதேன். முதன்முறையாக அக்கா வீட்டில் இல்லாத இரவு என்னை மிகவும் வாட்டியது. அடுத்த நாள் அதிகாலையிலேயே என்னை பார்க்க வேண்டும் என்று அடம் பிடித்த அக்காவை மாமா வீட்டுக்கு கூட்டி வந்தபோது அதுவரைக்கும் தன் மாமா மீது இருந்த அந்த அப்பாவித்தனமான பகைமை அங்கே மாறியது. அதிலிருந்து இன்று வரை அக்காவை விட அதிகமாக மாமா எனக்கு ஒரு நிழல் மரமாக கூடவே இருக்கிறார். எனக்கு இருபத்தைந்து வயது ஆகியும் இன்னும் என்னை விட்டால் அவருக்கு சொந்த பிள்ளைகளின் விஷயங்கள் கூட முக்கியமில்லை. திடீரென்று அம்மா இறந்த பிறகு வீட்டில் தனியாக இருந்த எனக்கு கூடவே சில வருடங்களாக அக்காவும் மாமாவும் வசிக்கின்றார்கள். மனைவியின் வீட்டில் தங்க ஆரம்பித்ததற்காக மாமாவை சொந்தக்காரர்கள் கூட கேலி செய்த போதும் என்னை தனியாக விடாமல் கூடவே இருந்த அந்த மனிதனின் பாசம் எனக்கு எப்போதும் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. வேலை கிடைத்து அடுத்த நாள் நான் துபாய் போகிறேன். அதன் வருத்தம் என் மாமாவுக்கு கொஞ்சமும் இல்லை என்று அந்த முகத்தில் இருந்து படிக்கலாம். என்னடா சுற்றும் முற்றும் மறந்து ஏதோ யோசனையில் இருக்கிறாய்? நாளை போகும்போது உன் போனில் எப்போதும் பேசும் அந்த பெண்ணையும் கூட கூட்டிட்டு போக பிளான் இருக்காடா என்று கேட்டார் மாமா. மாமா என்ன சொல்றீங்க? உங்க சம்மதம் இல்லாம அவளை நான் கூட்டிட்டு போவேன்னு நினைக்கிறீங்களா? நீ அப்படி ஏதாவது பிளான் பண்ணினா சொல்லு, உன் கல்யாணத்துக்கு வச்சிருக்க காசை எடுத்து நானும் என் பொண்டாட்டியும் ஜாலியா சுத்தலாம் என்று கூறி மாமா சத்தமாக சிரித்தார். என் கல்யாணத்துக்கு பணம் சேர்த்து வச்சிருக்கீங்களா மாமா? அப்போ உங்க ரெண்டு பேரோட பசங்க விஷயத்துக்கு என்ன பண்ணுவீங்க என்று கேட்டேன். எங்க மூத்த பையனே நீதானடா, உன் கல்யாணத்தை பத்தி தான் நாங்க முதல்ல யோசிப்போம், மீதி எல்லாம் அந்த நேரம் வரும்போது நடந்துக்கும். நீ என் கூட இருக்கிறியே அதுவே போதும் எனக்கு என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே உள்ளே போனார் மாமா. மாமா எப்போதும் அப்படித்தான், அன்பை தவிர வேறொன்றையும் திரும்ப எதிர்பார்க்காத அபூர்வமான மனிதர். இந்தா இந்த மீனை சாப்பிடு, இனி உங்க அக்கா கையால சமைச்ச மீன் குழம்பு போட்டு சாப்பிடணும்னா ரெண்டு வருஷம் கழிச்சுதான் முடியும் என்றார் மாமா. அக்காவின் கண்கள் கலங்க ஆரம்பித்தன. என்னடி உன் தம்பிக்கு இன்னும் சோறு ஊட்டிட்டு இருக்க? அவனுக்கு என்ன வயசாகுது, இன்னும் குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி சாப்பாடு ஊட்டிட்டு இருக்க என்று அக்காவின் கஷ்டத்தை மாற்றுவதற்காக மாமா பேச்சை மாற்றினார். மாமா, முன்னாடி எனக்கு கிடைச்ச பூஸ்டும் சிக்கன் லெக் பீஸும் நீங்க நிறைய சாப்பிட்டீங்கல்ல, இனி மாமா பொண்டாட்டி ஊட்டி விடுறத நானும் கொஞ்சம் சாப்பிட்றேன் என்று கூறினேன். இதை கேட்டு கண்களை துடைத்து கொண்டு அக்காவும் எங்களுடன் சிரித்தாள். நான் இங்க இல்லைன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, இப்பவே என்னையும் சேர்த்து நாலு பிள்ளைங்க இருக்காங்க, அதை மறந்துடாதீங்க ரெண்டு பேரும் என்று கிண்டல் அடித்தேன். ஐயோ, இந்த பையன் பேசுறத பாத்தீங்களா? இவன் நாக்குக்கு கண்ட்ரோலே இல்லாம போச்சு. அது எப்படி இவன் என்ன சொன்னாலும் நீங்க சிரிச்சிட்டே இருக்கீங்க என்று என் அக்கா மாமாவை கிண்டல் அடித்தாள். ஏண்டி அவன் குழந்தை இல்லையா, நீ ஏன் அவன் சொல்றத பெருசா எடுத்துக்கிற? குழந்தைக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு அப்பப்ப மறந்து போகுது. இவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு வரும்போது இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று சொல்லிக்கொண்டே பாத்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அக்கா சமையலறைக்கு போனாள். அன்று மாலை மாமாவுடன் வாசலில் உட்கார்ந்து ரொம்ப நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். சில நேரங்களில் எங்களுக்குள் மௌனம் வந்து போனது. நாளைக்கு தான் நான் போக வேண்டிய பிளைட். கொண்டு போக வேண்டிய சாமான்கள் அனைத்தையும் மாமா தான் பேக் செய்தார். ஊறுகாய், உப்பு கண்டம் தொடங்கி எனக்கு பிடித்த எல்லாவற்றையும் மாமா பேக்கில் வைத்தார். ஆனால் ஒரு வார்த்தை கூட யாரிடமும் பேசவில்லை. நாளைக்கு சீக்கிரம் போகணும், போய் சீக்கிரம் தூங்குடா என்று கடைசியில் மௌனத்தை உடைத்து இரண்டு வார்த்தை பேசி மாமா தூங்க போனார். அக்காவுடனும் குழந்தைகளுடனும் கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்து தூங்க போனதும் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் நெஞ்சில் அடைப்பது போல் இருந்தது அவனுக்கு. ரொம்ப நேரம் புரண்டு புரண்டு படுத்து எப்போதோ தூங்கி போனான். இடையில் எப்போதோ எழுந்தபோது அருகில் மாமா உட்கார்ந்திருந்தார். என்ன மாமா, இன்னும் தூங்கலையா என்று கேட்டான். தூக்கம் வரலடா, இங்க லைட் எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்ததும் நீ தூங்கலன்னு நினைச்சு வந்தேன் என்றார் மாமா. நான் ஆஃப் பண்ண மறந்துட்டேன் மாமா என்றான். ரொம்ப நேரம் மௌனமாகவே கடந்தது. கடைசியில் மாமா என் அருகில் வந்து உட்கார்ந்தார். ரெண்டு வருஷம் சீக்கிரம் போயிடும் இல்லடா, ஒரு வருஷம் லீவு கிடைச்சா கண்டிப்பா நீ வரணும். இனி உனக்கு அங்க ஏதாவது பிரச்சனை வந்து சமாளிக்க முடியலன்னு தோணுச்சுன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துரு. விசாவுக்கு செலவான காசு போனா போகட்டும், அதுக்காக அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, சொல்றது புரியுதா என்று கண்கலங்கி கூறினார் மாமா. அதற்கு மேல் அவரால் பேச முடியாமல் கண்களை துடைத்து கொண்டே வேகமாக தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார். இது போல நல்ல நல்ல உறவுகள் நம்ம சுற்றி இருக்கிறப்போ எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை ஈஸியா கடந்து போயிடலாங்க. இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.